Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆயுத பூஜையோட பிளாக் தான். நான் வந்து மூணு மணிக்காட்ட தான் வந்து கடைக்கே வந்தேன். வந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வந்து இன்றைக்கி கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கி வச்சுருந்தேன். அதை தான் வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த இதுக்கு வந்து லைனிங் போட்டு ஒரு ப்ளவுஸும், அதுக்கப்புறம் சாதா ப்ளவுஸ் ஒன்று தான் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒர்க்கை முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து க்ளீனிங் ஒர்க் எல்லாமே வந்து பார்க்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு டூ த்ரீ டேஸாகவே வந்து கொஞ்சம் பூ கட்டுற வேலை இருந்தது. அதனால நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து ஸ்டிச் பண்ணலை. சண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து லீவ் விட்டுருக்காங்க அப்படிங்கிறதுனால அம் அம்மா ஊருக்கு போயிட்டு அன்றைக்கி வந்து வந்தாச்சு. காலையில் போயிட்டு நைட் எல்லாமே வந்தாச்சு. ம அதுக்கடுத்து திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே வந்து புதன்கிழமை காலையில் வரையுமே கொஞ்சம் வந்து பூ கட்டுற வேலை இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் வீடு எதுவுமே வந்து க்ளீன் பண்ணலை. ஏன்னா வந்து அதுக்கடுத்து நமக்கு வந்து ஒரு டூ டேஸ்லேயே வந்து வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் கழித்து அப்புறம் சனிக்கிழமை வந்து புரட்டாசி சனிக்கிழமை சாமி கும்பிடணும் மூணாவது வாரம் அப்படிங்கிறனால வீடு என்னால் க்ளீன் பண்ண முடியலை. ரொம்ப டயர்டாக இருந்தது அப்படிங்கிறனால ஆல்ரெடி புடு புரட்டாசி மாதம் அப்படின்னாவே வந்து க்ளீன் பண்ணி தான் வந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறது. அதனால் வந்து பூ கட்டுறது அப்புறம் வந்து கடையை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறனால நான் வந்து பண்ணலை. சரின்னு விட்டாச்சு. ஒரு டூ டேஸ் கழித்து வீடு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையை மட்டும்தான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக எல்லாமே வந்து அந்த ஒர்க்கை முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் வந்து க்ளீன் பண்ணணும். எனக்கு எப்பயுமே வந்து ஹெல்ப்பாக இருக்கிறது எங்கள் ஃபேமிலி எல்லாருமே. எங்கள் ஃபேமிலியில் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அத்தை வந்து அவங்களுக்கு பூ கட்டுற வேலையே வந்து சரியாக இருக்கும். பூ வியாபாரமே அவங்க ரொம்ப நேரமாக போயிட்டு திரும்பியும் வந்து வந் வர்றது அப் அவங்களுக்கு அந்த ஒர்க்கே வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறனால அது எதுவுமே வந்து அவங்கள்ட்ட நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. மற்றபடி வந்து எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் பொண்ணு, பையன் எல்லாருமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையை வந்து செய்ய ஆரம்பித்தோம். நான் வந்து இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு தான் இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் வந்து மீதி ஒர்க்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். என் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பொண்ணு வந்து இந்த வீடு க்ளீன் பண்ணுறது, கூட்டுறது, கொஞ்சம் துடைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணுறது, அந்த ஒர்க்கெல்லாம் என் பொண்ணு வந்து பண்ணாப்படி. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி இருக்கிற காம்பவுண்ட் எல்லாமே வந்து எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறமேலு ஒவ்வொரு வண்டியாக அப்படியே வந்து ஒரு ஸ்கூட்டி, பைக்கு, அதுக்கப்புறம் சைக்கிள் இதெல்லாமே வந்து கழுவ வேண்டியது இருந்தது. அதை வந்து ஆளுக்கு ஒவ்வொன்றா வந்து கழுவிட்டு காம்பவுண்ட் அப்படியே வந்து கழுவி விட்டுட்டாங்க. நான் வந்து இந்த என்னோடய ஸ்டிச்சிங் ரூ கடையை மட்டும் வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் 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 ஒட்டடெல்லாம் இருந்தது, அதெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமே மிஷின்லாம் தொடச்சிட்டு நம்ம வந்து மிஷினுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஒட்டடை இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அது அப்பப்போ நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டோம்னா பரவாயில்ல. ஆனால் வந்து அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நிறையா வந்து கிளாத்து, நம்ம தைச்சிட்டு போட்ட கிளாத்து அந்த மாதிரி வந்து நிறைய கிடக்கும். அந்த மிஷினுக்கு அடியில் எல்லாமே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது சிரமந்தான்.
மெயினாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மிஷின் மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இன்னொரு மிஷின் வந்து இமெயில் கம்பெனி, அது வந்து எப்போயாவது ஒரு தடவை தான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. பெடல் மிஷின் வந்து எங்கள் பொண்ணு எப்போயாவது வந்து ஸ்டிச் பண்ணுவாள். அப்படி மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவர்லாக் டெய்லியும் யூஸ் தான். அது வந்து டெய்லியுமே வந்து சும்மா அப்படியே தொடச்சி விட்டுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி மிஷினோட மெயின்டெனன்ஸும் பார்த்திங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வந்து அப்பப்போ வந்து ஆயில் கரெக்டாக இருக்கா, ஹையில் இருக்கா, லோவில் இருக்கா, மீடியமாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு உள்ளார இருக்கிற அந்த பார்ட்ஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு அந்த இடத்துல இருக்கிற அந்த நூல் பிசுறு இந்த மாதிரி இருக்கிற அழுக்கு இது எல்லாத்தையும் வந்து எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா மிஷின் வந்து நமக்கு ரொம்ப நல் நல்லா வந்து ஸ்டிச் ப எப்படி சொல்கிறது, எந்த விதமான ஒரு சவுண்டும் இல்லாமல் நல்லா வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து தெரியும் மிஷின் வந்து எப்படி தைக்கும், ஸ்மூத்தாக தைக்கும், நமக்கு சவுண்டே அதிகமாக வராது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில டைம் வந்து நமக்கு அதில் வந்து கொஞ்சம் சவுண்ட் வந்து கேட்கும், சவுண்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் நீங்கள் வந்து விடக்கூடாது. கொஞ்சம் பார்த்து அதை செக் பண்ணிவிட்டு உடனே அதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் ரொம்ப நல்லாயிருக்கும், மிஷினோட லைஃபுமே வந்து ரொம்ப வரும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு இன்னொரு ப்ளவுஸு, அப்புறம் புடவைக்கு வந்து ஓரடிச்சு ஃபால்ஸ் வைக்க வேண்டியது, இன்னொரு புடவை வந்து சாத அதுக்கு ஓரடிக்க வேண்டியது, இந்த ஒர்க்கெல்லாம் இருந்தது. அதெல்லாம் நானும் வந்து அப்படியே முடிச்சுக்கிட்டே இருந்தேன். இடையில கரண்ட்டு வந்து அடிக்கடி போய்க்கிட்டே இருந்தது. அதை அதில் வேறு இங்கே ஒரு வேலை, வீட்டில் ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வந்து செஞ்சிட்ருந்தேன். சுண்டல் கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன், சாயந்தரமாக தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படையலுக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு. சரின்ட்டு அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே சுண்டலை வேக வச்சு எடுத்துகிட்டு அதை தாளித்து எடுத்து வச்சுட்டு அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து ரெண்டு பேரும் வந்து அக்கா தம்பி ரெண்டு பேரும் எல்லா இடத்துக்கும் வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு பட்டை போட்டு விட்டுட்டு சந்தனம் ஒருத்தர் குங்குமம் ஒருத்தர் வந்து வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. மீ ஃபோட்டோக்கு எல்லாமே கீழால கீழால பட்டை போட்டு விட்டாங்க, மேலே போடுறதுக்கு பதிலாக. இது எதுவுமே பார்க்குற அளவுக்கு டைம் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் திருப்பியும் மேலால பட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு தடவை வந்து போட்டிருந்தாங்க. அத்தை வந்து பூ விற்றுட்டு அவங்களையே வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தது. அதனால் வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துருவோம், அதனால் அவங்களே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க எல்லா திங்ஸும் என்னென்ன வேணுமோ. ஏன்னா அவங்க அங்கே வந்து செவ்வாப்பேட்டையில் பூ விற்கிறாங்க அப்படிங்கிறனால நம்ம இங்கே வாங்குறத விட அங்கே வந்து கொஞ்சம் பட்ஜெட் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அங்கேயே வந்து தேங்காய் பழம் அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு இதெல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. சுண்டல் வந்து நான் தாளித்து வச்சுருந்தேன். மற்றபடி வந்து பொரி வந்து அதிகமாக சாப்பிட்றதில்ல அப்படின்ட்டு கம்மியாக மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது மட்டும்தான், இது எல்லாமே வச்சு ரொம்ப நிறைவாக இருந்தது. நான் நிஜமாலுமே எந்த வருஷமுமே கடை வச்சு இந்த மாதிரி நான் வந்து பூஜை போட்டது கிடையாது. அதாவது சிம்பிளாக நாங்கள் முடிச்சிருவோம், ரொம்ப அதிகமாகலாம் எதுவும் திங்ஸ் எல்லாம் வாங்குறதில்ல.
அதே மாதிரி தான் இந்த தடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நிறைவாக இருந்தது. பூவுமே வந்து நல்ல வேளை ஆயுத பூஜை டைமில் மழை வரல. எங்கள் அத்தைக்கு அதுதான் வந்து ஒரு பயமாக இருந்தது. எங்கே மழை வந்தது அப்படின்னா பூவெல்லாம் வந்து எப்படி விற்கிறது அப்படிங்கிற ஒரு யோசனையாகவே இருந்தாங்க. மழை நல்ல வேளை வரல. அப்புறம் அவங்களும் வந்து மாறுப்பூ, மல்லிகைப்பூ, மாலை இதெல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணிட்டேன், பரவாயில்லை அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. அதுவுமே வந்து கேட்குறக்கு ஹாப்பியாக இருந்தது. எப்பயுமே வந்து ஒரு தொழிலை நம்ம வந்து செய்கிறப்ப நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா, இது வந்து நல்லா வருமா, நமக்கு லாபம் வருமா அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான். ஆனால் அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அந்தந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து தெரியும். அதுக்கப்புறம் ஃபேமிலியில் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் மட்டும்தான். மற்றபடி இங்கே வந்து அக்கம் பக்கத்தில் வீடுங்கள்லாம் வந்து யாருமே வந்து இல்லை. அதனால வந்து நாங்கள் மட்டுமே வச்சு எல்லாம் படைச்சி சாமி கும்பிட்டாச்சு. எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி நாங்கள் மட்டும்தான் இருப்போம். அதோட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா என்னோடய என்னோடய அம்மா அப்பா தான் வந்து வருவாங்க. மற்றபடி வந்து இங்கே பக்கத்தில் கூப்பிட்ற அளவுக்கு வந்து யாரும் வந்து வர்றது கிடையாது. நமக்கு இருக்கிற கஸ்டமர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தாண்டி தான் அந்த மாதிரி தான் வந்து உள்ளூரில் இருக்கிறவங்க. மற்றபடி வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடித்து சிறப்பாக வந்து எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இந்த மாலை வந்து இந்த ஃப்ரேமுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக அம்சமாக இருந்தது. மீதி இருந்த எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பூ கட்டுறவங்க வீட்டில் பூ இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் கம்மி பூ தான் வந்து எடுத்து வச்சுருந்தோம். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாம் விற்க கொடுத்தரலாம், நம்ம இங்கே இருக்கிற பூவையே பறிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தாட் தான் இருக்கும். நம்ம அதை வச்சு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஸு, கொஞ்சம் சாமந்தி இதெல்லாம் இருந்தது. மாலை மட்டும்தான் வந்து ரெண்டு மாலை எடுத்து வச்சுருந்தது. மற்றபடி மீதி எல்லாத்தையுமே வந்து கொடுத்து விட்டாச்சு. இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பாப்பா வந்து எடுக்க சொன்னதுக்காக எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டா. அப்படி இந்த சைடில் தான் வந்து எனக்கு வீடு இருக்குது. இந்த இந்த சைடில் தான் நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து தான் வந்து கொஞ்சம் எல்லாம் கலைஞ்சி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சைட்லேயும் ஒரு பூஜையை போட்டுட்டு, ஆனால் முழுக்க முழுக்க எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பக்கம் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். என்னோடய கடையில் தான் வந்து எல்லா திங்ஸுமே வந்து வச்சுருக்கிறேன். எல்லாமே வந்து ஃபுல்லாக ஓரளவுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, திருப்தியாக.